அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? என்னங்க இது, எங்கே பார்த்தாலும் ம் இங்கிட்டு திரும்பினாலும் இவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ரோட்டில் நடந்து போனால் விக்கா தான் தெரியுறாங்க, உட்காந்தா விக்கா தான் தெரியுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷனுங்க, அல்டிமேட் ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்மளோட இந்த ஐஃபை. இங்கே பாருங்களேன், அந்த அளவுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் சூப்பரில். போதும் போதும் எங்களுக்கு நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்கன்ற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் அவங்க நிறுவனத்துக்கு. அவங்க எல்லாம் எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோஷன் தான் வந்து நம்ம விகா ஃபேன்ஸு சாத்தியப்படுத்தியிருக்காங்க. விகா சாத்தியப்படுத்தினாங்களோ இல்லையோ, விகா ஃபேன்ஸ் தான் அதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதை அழகாக கேப்சர் பண்ணி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அவங்களோட காஸ்டியூம் பக்காவாக போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து சூப்பராக வந்து பக்காவாக வந்து செட் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃபேன்ஸ் தெறிக்க விட்டாங்க அப்படிங்கிறதான். எல்லா இடத்துலையுமே அவங்க தான் இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் அவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பிங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு இந்த ப்ரொமோஷனை வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒன் வீக்காக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து நம்மளோட விகாவோட ப்ரொமோஷன் தான். அந்த ஐஃபை நிறுவனத்துலேருந்து நமக்கு அவ்வளோ அவ்வளோ ஃபோட்டோஸ், அவ்வளோ அவ்வளோ நிறைய நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிவிலேயே டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அதுவுமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம் இல்லையா? நீ இந்த காஸ்டியூமில் ஒவ்வொரு காஸ்டியூமில் ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.